அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவதில்லை. இப்போ டிசம்பர் இருபதாம் தேதி சந்தை எப்படி முடிவுற்றிருக்கு, நாளை தினம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்குண்டான அளவீடுகளை கணக்கீடுகளை நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனை பை பண்ணி வச்சுட்டு கடைசி நேரத்தில் புட் ஆப்ஷனை பை பண்ணி வச்சுட்டு நாளைக்கு யாரெல்லாம் கேப் டவுன் ஆக வாய்ப்பு அப்படின்னு வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சர்ச்சிங் நடக்கும், யாரெல்லாம் கேப் டவுன் ஆகும் அப்படின்னு பார்க்கலான்ட்டு. இன்னும் சிலர் மார்க்கெட் சந்தை நல்லா இறங்கியிருக்கு, இதில் நிறைய பேர் கால கால் ஆப்ஷனை ஆவரேஜ் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆவரேஜ் பண்ண இடத்துல இருந்து சந்தை ஏறுமா, நாளை தினம் சந்தை இங்கிருந்து ஏறிவிடும் அப்படிங்கிற மாதிரி யாரெல்லாம் காணொலி பதிவு பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் சர்ச் பண்ணுவாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு வந்துட்டு இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் சந்தையை நாம் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது முதல் தெரிஞ்சுக்கிட்டு, யார் சொன்னாலும் சரி யார் சொல்லாட்டையும் நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அளவுக்காச்சும் கணிக்க தெரியணும். இது மற்றவர்கள் சொல்வதால் ஒன்று நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் சந்தையை பார்க்க வேண்டாம். அதனால தான் எங்களிடம் கட்டண பயிற்சியிலேயே கலந்து கொண்டாலும் கூட நம்ம வந்து சொல்லக்கூடிய ஒரே ஒன்று தான், எங்க கட்ட கட்டண பயிற்சி கலந்து கொள்வதால் இணைவதால் வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்றது. அதனால பங்கு சந்தையை சரி யாருமே இதை நம்ப முடியாது, எது வேணாலும் நடக்கலாம், ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் தான். அப்போ அதில் நம்ம எந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கலாம், பங்கு சந்தையே ரிஸ்க்குன்னு தெரியும். அப்போ இந்த ரிஸ்க்கை நம்மளுடைய முதலீட்டு மேலாண்மையை பயன்படுத்தி எப்படி பார்ப்பது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால பங்கு சந்தை முதல் நீங்கள் கணிக்க தெரிய வேண்டும், மற்றவர்கள் சொல்வதல்ல, நீங்களே பார்க்க தெரிய வேண்டும். இன்னைக்கு சந்தை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு இறக்கம் வந்தது. இந்த இறக்கத்திற்கு காரணம் என்ன அப்படின்னு தெரியணும். இதற்காகத்தான் நம்ம ஒரு பதிவு பண்ணியிருந்தோம், சந்தை நம்மளுக்கு கேப் அப் அப்படின்னு தென்படுகிறது. இன்னைக்கு ஆக்சுவலா கேப் அப் ஆகாம ஃபிளாட் ஓப்பனிங்கா இருந்திருந்தா ரியாக்ஷன் வேற மாதிரி இருந்திருக்கும். கேப் டவுனா இருந்திருந்தா, இன்னைக்கு கேப் டவுனா இருந்திருந்தா ரியாக்ஷன் வேற மாதிரி இருந்திருக்கும். அப்ப இன்னைக்கு கேப் அப். அப்ப கேப் அப்போட அர்த்தம் என்ன அப்படின்னா, எஸ்டர்டே ஹை, அதாவது நேற்றைய உச்சம், உச்சத்தோட விலை அதற்கு மேல், அதாவது அபவ் ஓப்பன் அப்படிங்கிறது தான் வந்துட்டு கேப் அப். அப்ப இந்த கேப் அப் ஆகும்போது இங்க எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னா ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. அப்ப சந்தையில வந்துட்டு வர்த்தக முறை அப்படிங்கிறது லாங் பொசிஷன் அடுத்தது ஷார்ட் பொசிஷன் அப்படின்னு இருக்கு. அப்போ இங்கே யோசிச்சு பாருங்க, லாங் பொசிஷனுங்கிறவங்க பை பண்ணி செல் பண்ணலாம், அல்லது ஷார்ட் பொசிஷனாக செல் பண்ணி பை பண்ணலாம். அப்போ ரெண்டு வர்த்தகம் இருக்கு. ஆனால் இங்கே என்னவா இருக்கலாம்? கால் ஆப்ஷனை பையும் பண்ணியிருக்கலாம் அல்லது செல் பண்ணியிருக்கலாம். புட் ஆப்ஷனை பையும் பண்ணியிருக்கலாம், செல்லும் பண்ணியிருக்கலாம். இப்போ இந்த இடத்துல பாருங்க, இன்னைக்கு கேப் அப் ஆகும்போது கால் ஆப்ஷன் பையருக்கு என்னவா இருக்கும்னா ப்ராஃபிட் இருக்கும். கால் செல்லருக்கு என்னவா இருக்கும்? லாஸாக இருக்கும். புட் ஆப்ஷன் பை பண்ணவங்களுக்கு என்னவா இருக்கும்? லாஸாக இருக்கும். புட் ஆப்ஷனை செல் பண்ணவங்களுக்கு என்னவா இருக்கும்? ப்ராஃபிட் இருக்கும். அப்போ இந்த இரண்டு பேர் தான் சந்தையை தீர்மானிக்க போவார்கள். அப்போ சந்தை நம்ம சொல்லியிருந்தோம், ஓப்பன் அப்படிங்கிற இடத்துல இருந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பாருங்க, அங்கிருந்தா ஹை லோ கிரியேட் ஆக போகுது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ ஆப்ஷன் செல்லர் பயப்படணும்னா சந்தை எப்படி இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத நீங்க யோசிக்கணும். அப்போ கால் ஆப்ஷனை பை பண்ணவங்க ப்ராஃபிட் இருக்குன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? கவர் பண்ணுவாங்க. கவரிங் கவரிங் பண்ணணும் என்ன பண்ணணும்? பை பண்ணியிருக்கிறதுனால அதை பொசிஷனை க்ளோஸ் பண்றதுக்கு செல் பண்ணுவாங்க. அதாவது கால் ஆப்ஷனை பை பண்ணவங்களுக்கு ப்ராஃபிட் அப்படின்னா கால் ஆப்ஷன் அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களோட பொசிஷன் கவரிங் செல். புட் ஆப்ஷனை செல் பண்ணவங்களுக்கு அவங்களுடைய ப்ராஃபிட் கவரிங் அப்படின்னா பை. அப்போ புட் ஆப்ஷனை பை பண்ணினாலும் கால் ஆப்ஷனை செல் பண்ணினாலும் என்ன ஆகும்? மார்க்கெட் என்ன ஆகும் அப்படிங்கிறத யோசிக்கணும். அதில் ஒரு விளக்கம் கொடுத்துருந்தேன் நான். ப்ரீவியஸ் க்ளோஸ் இங்கே இருக்கு, ஓப்பன் இப்படி நடக்குது அப்படின்னா ஓப்பன் பிலோனா இந்த ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் ஓப்பனுக்கும் என்ன வித்தியாசம் என்று பாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது என்ன கணக்கீடுனாலும் நான் சொல்லலை, என்ன விலை அப்படிங்கிறது நீங்க தான் தெரிஞ்சுக்கணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ இந்த இடத்துல பாருங்க, ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படிங்கிறது இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பது அப்படிங்கிறது, ஓப்பன் அப்படிங்கிறது இருபத்தி ஒன்று ஐநூற்றி நாற்பத்தி மூணு. அப்போ இருபத்தி ஒன்று ஐநூற்றி நாற்பத்தி மூணுக்கு நம்மளுக்கு ஓப்பன் ஆகுது. அப்போ என்ன அர்த்தம்? தொண்ணூறு புள்ளிகள் கேப் அப். அப்போ தொண்ணூறில் பை ரெண்டுனா நாற்பத்தி அஞ்சு புள்ளி. அப்போது இந்த நாற்பத்தி அஞ்சு புள்ளி அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போது நான் சொல்லியிருக்கிறேன், சந்தை வந்துட்டு இருபத்தி ஒன்று ஐநூறுல வந்துட்டு திருப்பி மேலே போகலாம் நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்தது இங்கே ப்ரீவியஸ் க்ளோஸில் வந்துட்டும் திரும்பி மேலே போகலாம். இப்படியெல்லாம் திரும்பி மேலே போகும்போது ப்ராஃபிட் புக்கிங் கிடையாது. ப்ராஃபிட் புக்கிங்னா நம்மளுக்கு இந்த இடத்துல இருந்து ப்ரீவியஸ் க்ளோஸை உடச்சிட்டு வரணும். அடுத்தது இன்னைக்கு எஸ்டர்டே லோவையும் பிரேக் பண்ணியிருக்காங்க. அப்போ இன்னும் வீரியம் ஜாஸ்தி. அப்போ என்ன செயல்? இதுதான் லாஜிக். முதல்ல நீங்கள் வரைபடத்தை பார்க்காம வரைபடம் எப்படியெல்லாம் அமைந்தால் உங்களுக்கு ஒரு தாக்கம் இருக்கு அப்படிங்கிறதை உணரணும். இதை நான் காலையிலேயே பதிவு பண்ணியிருக்கிறேன். அப்போ இந்த இடத்துல திரும்பலாம், இந்த இடத்துல திரும்பலாம். அடுத்தது ப்ரீவியஸ் க்ளோஸை கட் பண்ணி ரொம்ப இறங்குச்சுனாலே ப்ராஃபிட் புக்கிங். அப்போ ப்ராஃபிட் புக்கிங் ஒன்று நடக்கும்போது மீண்டும் சந்தை ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயோ அல்லது ஹைக்கு மேலேயோ போகும்போது தான் அந்த ப்ராஃபிட் புக்கிங் இல்லாமல் போகும். மற்றபடி இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே இருக்கிற வரையே ப்ராஃபிட் புக்கிங். அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை லாஜிக்கை நீங்கள் உணருங்க. இன்னைக்கு ஏன் சந்தை இறங்கியது அப்படிங்கிறதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அடுத்தது ஹிஸ்டாரிக்கல் டேட்டா பார்க்கணும். இங்கே நிறைய பேருக்கு சந்தையை பார்க்க தெரியறதில்லை. இதுதான் பெரிய பிரச்சனை. சந்தை பார்க்கனால வரைபடம் போடுறீங்க. முதல் வரைபடம் எப்படி அமையுது அப்படிங்கிறதை புரிந்து கொள்வதில்லை. அதை பற்றி நம்ம சொன்னோம்னா நம்ம தவறாக போயிடும். அப்புறம் பலர், நீங்கள் இன்னைக்கு வியாபாரம் பண்ணீங்களா, நீங்கள் இதெல்லாம் தெரியுது தானே, நீங்கள் ஏன் வியாபாரம் பண்ணல அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை நீங்கள் கேட்பீங்க. இங்கே நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் ப்ரா நான் வந்து ட்ரேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு காண்பிப்பதனால அது உண்மையாயிடாது. முதல் நீங்கள் இது இப்போ நாம் கிடைக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு அது எப்படி இருக்கு நீங்கள் ஆய்வு பண்ணணும். சரியா இருந்தால் அதை எடுத்துக்கோங்க, சரியா இல்லைன்னா விட்டுட்டு போயிடுங்க. ஆனால் இது நீங்கள் ஏன் பண்ணல, இதெல்லாம் தெரிஞ்சு தானே, இவ்வளோ மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் பேசுறதுக்கு நல்லா இருக்கும், நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு நிறைய பேர் கேள்வி. அவங்களாம் ஆய்வே பண்ண முடியாது. அவங்க என்னன்னா மற்றவங்களை பற்றி யோசிச்சுட்டு தான் இருப்பாங்களே, தனக்கு என்ன கிடைக்குது. அதாவது நம்ம எதிரியாக இருந்தாலும் சரி, எதிரி கட்ட இருக்கிற நல்ல குணத்தை நம்ம எடுக்க தெரிய திறன் நம்ம கிட்ட இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். அப்போ அது போல நம்மளுடைய சேனல்ல இருந்து நீங்க சேனல் ஆய்வு பண்ணாதீங்க. இவர் ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் காமிக்கிறாரா இல்லையா, இவர் ட்ரேட் பண்றாரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு நம்ம சேனல்ல என்னென்ன குறிப்பு கொடுக்குறோம் அந்த குறிப்பு உங்களுக்கு பயன்படுதான்னு பாருங்க. குறிப்பு பயன்பட்டுச்சுன்னா இது தொடர்ந்து பாருங்க. இல்லையா உங்களுக்கு யாரெல்லாம் தேவையுள்ளவர்கள் பதிவு பண்றாங்களோ அங்க போய் பாருங்கன்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நம்ம நேற்றே நம்மளுடைய அழுத்தமான பதிவுகள் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓப்பன் பிலோ க்ளோஸ், அதே மாதிரி அதற்கு முந்தைய நாள் ஓப்பன் பிலோ க்ளோஸ். இந்த ஓப்பன் அதாவது மார்க்கெட் வந்து ஒரு ஹையான இடத்துல இந்த மாதிரி பிலோ க்ளோசிங் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நேற்று வந்து க்ளோஸ் ஆன இடத்துல இருந்து இன்னைக்கு வந்துட்டு ஹையஸ்ட் ஓப்பன் அப்படிங்கும் போதே நம்மளுக்கு கேப் அப் அப்படின்னு தெரிச்சு. கேப் அப்புக்கு அப்புறம் வந்து ஐம்பது புள்ளி தான் போயிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு நாளோட பயணம் நூறு டு நூற்றம்பது புள்ளின்னு தெரியும். அப்போ நூறு புள்ளின்னு குறைந்தபட்சம் எடுத்துட்டாலும் கூட இருபத்தி ஒன்று நானூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற இடத்துக்கு பிலோல வர்த்தமான ரேஞ்ச் எக்ஸ்பேண்ட் எங்கே கிடைக்கும்னா கீழே தான் கிடைக்கும் அப்படிங்கிறதை உணர வேண்டும். இது ரொம்ப ரொம்ப இப்போ நம்ம சொல்லியிருக்கிறோம் இந்த கடந்த மூன்று நாட்கள், அப்ப ரெண்டு நாள் பயணம் தான் நம்ம கிட்ட நடந்திருக்கு. அப்ப இந்த இரண்டு நாட்களை குறைந்தபட்ச விலை இது, அதிகபட்ச விலை இது. அப்போ இதற்கு உண்டான வித்தியாசத்தை சொல்லியிருந்தோம் நூத்தி எழுபது புள்ளிகள், நூத்தி எழுபது புள்ளிகள் தொண்ணூறு புள்ளிகள் வச்சுட்டாலே அப்ப இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான புள்ளி சொல்லியிருந்தோம். அப்போது இந்த இடத்துல பாருங்க, இது வந்து உங்களுக்கு வரைபடத்தில் இப்போ முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய யூடியூப் சேனல் சொல்லி சொல்லியிருப்பாங்க. இது வந்து ஒரு பேரஸ் என்கல்ஃப் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா பெரிய லாங் கேண்டில் முந்தைய நாளோட வர்த்தகத்தையே அது அப்படியே மறைச்சிருக்கு அப்படிங்கிறதுனால. இப்போ இந்த இடத்துல பாருங்க, இந்த இரண்டு நாட்களுடைய அபோவ் ஓப்பன் நடந்தாச்சு. அப்போ அங்கிருந்து ஓப்பன் பிலோ இருந்தாலே நெகட்டிவ், ஓப்பன் பிலோ இருக்கவே கூடாது. அப்போ நெகட்டிவ் ஆனதுக்கப்புறம் அது எஸ்டர்டே இந்த கடந்த இரண்டு நாட்கள் வர்த்தகத்தோட லோக்கு கீழே சஸ்டெயின் ஆகிறதே ரொம்ப ரொம்ப சாதகமான விஷயம் கிடையாது. ஆனால் இங்கே சப்போர்ட் எடுத்துருக்கணும். ஏன்னா ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான இம்பேக்ட் ஜாஸ்தியாக இருந்தது. அப்போ இங்கே எடுத்திருக்கணும். ஆனால் இது எப்போ சப்போர்ட்டை எடுத்திருக்கோம்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆயிருக்காது கூடாது. எங்கே இருக்கணும்? பிலோ ஓப்பனாக இருந்திருக்கணும், இல்லை ஃப்ளாட் ஓப்பனிங்காக இருந்திருக்கணும். அப்போ தான் ஃப்ளாட் ஓப்பனிங்னா மட்டும்தான் இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு. ஆனால் இங்கே எப்படி வராங்க? இப்போ நீங்கள் ஒரு துணி துவைக்கிறதுக்காக ஒரு டப்பில் தண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த துணியை நீங்கள் நினைக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க? மேலிருந்து ஒரு அழுத்தம் கொடுத்து அந்த தண்ணிக்குள்ளே அந்த துணியை போகிற மாதிரி பண்ணுவீங்க. அப்போ இந்த அழுத்தம் மேலிருந்து வந்திருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? எஸ்டர்டே ஹைக்கு மேலே ஓப்பன் ஆனது மேலிருந்து ஒரு அழுத்தம் கொடுத்ததுனால கீழே வந்திருக்கு அப்படின்னா இதற்கு சப்போர்ட்டுங்கிற வாய்ப்புக்கு கொஞ்சம் கம்மி. ஏன்னா கடந்த இரண்டு நாட்களுக்கா என்ன இருக்குன்னா மார்க்கெட் வந்துட்டு ஓப்பனுக்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்துட்டு சப்போர்ட்டுக்கு உண்டான வாய்ப்பு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். இதே இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு மார்க்கெட் இந்த மாதிரி ஹை எல்லாம் பிரேக் பண்ணியிருந்தா அதனுடைய தாக்கம் வேற மாதிரி போயிருக்கும். இப்போ நான் சொன்னதுக்கெல்லாமே மாற்றாக யோசிச்சிருக்கணும். அப்போ அங்க சந்தையில என்னென்ன எந்தெந்த இடத்துல எப்படியெல்லாம் நடக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய எண்ணத்தையும் அதனுடைய முடிவெடுக்கும் திறனை மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதை புரிதலோட பார்க்கணும். அடுத்தது நம்ம சொல்லியிருந்தோம், இன்னைக்கு காலையிலே பார்த்துருக்கலாம், இருபத்தி ஓராயிரத்தி நானூத்தி ஐம்பது கால் புட் அதனுடைய அளவீடுகள் கொடுத்திருந்தோம். முதல் இரண்டு முப்பது வரை பார்த்தீங்கன்னா அந்த எல்லை நானூத்தி ஐம்பது காலுடைய ஹை, நேற்றைய ஹை, நேற்றைய புட்டோட இதுக்கு எல்லாம் இருந்தாங்க. இப்போ மல்டிபிள் ஹெட்ஜ் கொடுத்துருக்காங்க. சந்தை இதற்கு கீழே தான் முடிஞ்சிருக்கு. இப்போ மார்க்கெட்டோட மொமெண்டம் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த கான்ட்ராக்ட் க்ளோசிங் எப்படி இருக்க போகுதுங்கிறது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் இறுதி நேரத்தில் புட் ஆப்ஷனுடைய விலை ஏறவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதை பார்க்கணும். இது ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டியது. நிறைய பேர்த்துக்கு இதனுடைய புரிதல் இருக்காது. இருபத்தி ஓராயிரத்தி எண்பத்தி ஏழு அப்படிங்கிறது லோ, கடைசி நேரமே லாஸ்ட் ட்ரேடிங் பிரைஸ் இதுதான் நடந்தது, எல்டிபி இதுதான் நடந்தது. அப்புறம் ஏன் முடிவுற்ற விலை இருபத்தொன்னு நூத்தி ஐம்பது கொடுத்தாங்க? அப்போ அறுபத்தி மூணு புள்ளிகள் என்ன ஆச்சு? அப்போ நான் கடைசி நேரத்தில் புட் ஆப்ஷன் வாங்கினவங்களுக்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் தோணும். இதுக்கு காரணம் பாருங்க, மூன்று மணிலிருந்து மூணு முப்பதுக்குள்ள செங்குத்து ஏற்றமோ செங்குத்து இறக்கமோ, அதாவது vertical upside vertical down side அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒன் சைடு மூமெண்ட் நடக்கும்போது இறுதி நேரத்தோட ஆவரேஜ் க்ளோசிங் தான் கொடுப்பாங்க. லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் வந்து க்ளோசிங் ப்ரைஸாக இருக்காது, ஆவரேஜ் க்ளோசிங் தான் கொடுப்பாங்க. அதனால தான் இது நடைபெற்றது. அப்போ நிறைய பேர் வந்துட்டு பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இறுதியில் ஏ இறங்குச்சு, அப்போ நாற்பத்தேழு முந்நூறு புட்டோ நாற்பத்தேழு இரநூறு புட்டோ நாற்பத்தேழு நூறு புட்டோ சந்தை இறங்குன அளவுக்கு ஏறவே இல்லை அப்படின்னா அவங்களுடைய க்ளோசிங் வேற மாதிரி கொடுக்க போறாங்க அப்படின்னு தான். இப்போ லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டிக்கு நாற்பத்தேழு இரநூத்தி ரெண்டு, ஆனால் க்ளோசிங் நாற்பத்தேழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு. அப்போ இரநூறு புள்ளிகள் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அப்போ எல்டிபிக்கும் க்ளோசிங் ப்ரைஸுக்கும் நான் டிஃப்ரெண்ட் இரநூறு புள்ளி. அந்த ஆவரேஜ் க்ளோசிங் இங்கே தான் கொடுப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் அந்த நாற்பத்தேழாயிரத்தி முந்நூறு புட் இரநூறு புட்டெல்லாம் விலையேற்றம் அடையலை. நம்ம என்ன சொல்லுவோம், இது பாருங்க சந்தை இறங்கியும் கூட புட் ஆப்ஷன் ஏறலை அப்படின்ட்டு நம்ம சந்தையை தவறு சொல்லுவோம். காரணம் இதுதான். அப்போ இதனை புரிந்து கொண்டு நீங்கள் சந்தையை பார்க்க தோணணும். இந்த மல்டிபிள் க்ளோசிங் மல்டிபிள் ஹெட்ஜ் இருக்கிறனால இப்போ மார்க்கெட் இருபத்தொன்னு நூற்றம்பதுனா அப்போ இருபத்தொன்னு நூற்றம்பது கால் புட்டோட இம்பேக்டை பார்த்துக்கலாம். இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி ஐம்பது கால் படி ஐநூறுரூபா நானூற்றம்பது ரூபா ஹை அப்படின்னா இருபத்தி ஒன்று அறநூறு அப்படிங்கிறது ஒரு சந்தையோட தடுப்பு. இருபத்தொன்னு நூற்றம்பது புட் நூற்றி ஏழு ரூபா அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இடமாக இருக்கும். இப்போ க்ளோசிங் ப்ரைஸ் இது மாறும், நம்மளுக்கு நூற்றி அஞ்சு ரூபாயா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா சந்தை ஐம்பது புள்ளிகள், அப்போ இது ஐடிஎம் அறுபது புள்ளியாக இருந்தது, இப்போ ஏடிஎம்மாக மாறிடுச்சு. அப்போ இதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ க்ளோசிங் ப்ரைஸ் நம்மளுக்கு மாறுபட்டு நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளாக அமையும் அப்படிங்கிறத இதில் இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த அளவீடுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை புரியலாம். இந்த மாதிரி இறங்கும் போது சந்தை வந்து ஒரு கேப் டவுனுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம், ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். ஆனால் என்ன வேணாலும் நடக்கலாம். முதல்ல நம்ம சந்தையை நம்பக்கூடாதுன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். ஆனால் வாய்ப்புகள் இந்த இடம் ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டால் சந்தை இந்த ஹையை பிரேக் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாக போயிடும். ஏன்னா நம்மளுக்கு தொடர்ச்சியாக ஓப்பன் பிலோ க்ளோஸ் அப்படின்னு நடக்கிறதுனால. அப்போ இந்த இடத்துல இம்ப்ளைடு வாலிட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. இது வந்து ஒரு மொமெண்டம் இருக்கக்கூடிய இடத்துக்கு இப்போ சந்தை உள்ள வந்திருக்கு அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளலாம். அடுத்து பேங்க் நிஃப்டி இன்னைக்கு வந்துட்டு கான்ட்ராக்ட் க்ளோசிங் நடந்துருச்சு. இப்போ நாற்பத்தேழாயிரத்தி ஐநூறு புட் நாற்பத்தெட்டாயிரம் காலில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு புட் நம்மளுக்கு வந்துட்டு இந்த கான்ட்ராக்ட் க்ளோசிங் தொண்ணூற்றி ஆறு ரூபாய் தான் ஹை வச்சுருக்காங்க. அப்போது சந்தை வந்து நாற்பத்தி ஏழு இரநூறு போயிருக்கும்போது இவங்களோட விலை எவ்வளோ வரணும் அப்படின்னா முந்நூறுரூவா வரணும். ஏன்னா அதான் ஐடிஎம். ஏன்னா நாற்பத்தேழு ஐநூறு புட்டு இது வந்து ஐடிஎம்னு அர்த்தம். அப்போ இவர்கள் ஏன் இறுதியில் ஏறவில்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஏழு இரநூறு வந்திருக்காங்க. ஆனால் நாற்பத்தி ஏழு ஐநூறு புட்டு என்ன ஆயிடுச்சு, அவங்க வந்து முந்நூறுரூவா வர வேண்டியவங்க நூறுரூவாய்ங்க கூட கொடுக்கல. அப்போ காரணம் என்னென்னா இங்கே தான் அவங்களுக்கு வந்துட்டு ஆவரேஜ் க்ளோசிங் மேலே தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்தினால இவங்க ஏறலை அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இது ஐம்பத்தி அஞ்சு ரூபா அப்படின்னா அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற இடம் இப்போ எங்கே நம்மளுக்கு க்ளோசிங் கொடுத்துருக்காங்க, அந்த நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதனை நீங்கள் புரிதலுடன் நீங்கள் பார்க்க வேண்டும். அப்போது இது அடுத்த எக்ஸ்பெரியை நம்ம வந்துட்டு மாற்றி பார்ப்போம். அதனுடைய அட்டவணை என்ன சொல்லுதுன்ட்டு. இது நாற்பத்தெட்டாயிரம் நாற்பத்தெட்டாயிரம் புட் நாற்பத்தெட்டாயிரம் கால் கொடுத்துருக்காங்க, நாற்பத்தேழாயிரத்தி ஐநூறு புட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது வந்து ஒரு மல்டிபிள் கேஜ். ஆனால் இந்த ஸ்ட்ரேடல் மாறலை அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு நெருடல் இருந்தாலும் சந்தை இந்த இறக்கத்திற்கு, அதுவும் ஹையிலிருந்து இந்த இறக்கத்திற்கு மாறுபடும். இதே சந்தை வந்து ஒரு ஆவரேஜ் ப்ரைஸிலிருந்து இறங்கியிருந்தா இந்த இடத்துக்கு இப்படி நாற்பத்தெட்டாயிரம் கால் நாற்பத்தெட்டாயிரம் புட்டு இருக்கிறதுக்கு ஒரு கேப் டவுன் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் பாசிபிலிட்டிஸ் நம்மளுக்கு வந்துட்டு குறைவு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஆனால் இப்போ வந்து நாளை தினம் தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது ஃபியூச்சர்ஸ் நாற்பத்தேழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு. இங்கே வந்து ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்பது முந்நூற்றி பதினாறு. அப்போ ப்ரீமியம் ஒரு முந்நூறு பாயிண்டில் இருந்த ப்ரீமியம் வந்து கொஞ்சம் டவுன் ஆயிருக்கு. இருந்தாலும் அடுத்தடுத்த கான்டாக்டில் ஒரு ப்ரீமியம் இருக்குது. இது ஒன்று தான் ஒரு நல்ல ஒரு விஷயமாக தென்படுகிறது. ஆப்ஷன் செயின் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கணும். அதற்கு முன்னாடி அடுத்த எக்ஸ்பீரியிலேயே வச்சுட்டு நம்மளுக்கு வந்துட்டு அதனுடைய அளவீடுகளை பார்க்கலாம். நாற்பத்தேழு நானூறு வச்சுக்கலாம், அதான் அளவுக்கு நம்ம கரெக்டாக இருக்கும். நாற்பத்தேழாயிரத்தி நானூறு புட் நானூற்றி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிறதுனால நாற்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி ஐம்பது, நாற்பத்தேழு நானூறு கால் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு நாற்பத்தி எட்டு நானூறு. அப்போ இதற்குள் சந்தை மிக முக்கியமான புள்ளியாக இருக்கும். இதற்கு தகுந்த மாதிரி எப்படி சந்தையோட பயணம் இருக்குது அப்படிங்கிறதை பாருங்கள். ஆப்ஷன் செயின் எக்ஸ்பைரி மாற்றிக்கணும். இம்ப்ளைடு வாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைடு வாலிட்டி நம்மளுக்கு ஏவரேஜ் பதினஞ்சு அப்படிங்கிற லெவல் தான் இருக்குது. அப்போ சந்தையோட பயணம் இவ்வாறு தான் நீங்கள் பார்க்க வேக முடி இது பண்ணணும். முதலில் ஓப்பன் அடிப்படையில் இன்னைக்கு கேப் அப் ஆயிருந்தனால என்ன ஆச்சு, இதே ஃப்ளாட் ஓப்பனிங்காக இருந்தா என்ன, கேப் டவுனாக இருந்தா என்ன அப்படிங்கிற அளவு அந்த ஓப்பன் பேஸில் நீங்கள் ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும். வரைபடமே எப்படி அமையிருக்கு வாய்ப்பு இருக்குங்கிற அளவுக்கு நீங்கள் யோசிச்சா மட்டும்தான் வரைபடத்தை நீங்கள் பார்த்து மிக அற்புதமாக பயணம் செய்ய முடியும். அதனால் முதலில் சந்தையோட லாஜிக் அடிப்படையை புரிந்து கொள்ள முற்படுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.